தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் எத்தனையோ பேர் கிடைக்காத இந்த பாக்கியமான நாளை நம்ம சந்திக்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தார். அதுக்கான கர்த்தரை நாம் துதிப்போம். இந்த நாளில் வந்து ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஆதியாகமம் 16:13வது வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். அப்பொழுது அவர், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று பெயரிட்டார். பாருங்க, ஆகார் என்பவர் வந்து தன்னை தனிமையாக வனாந்திரமான வழியில வந்து அவ அவனுடைய நாசியாரு அவருடைய கணவர் வந்து துரத்தி விட்டது நிமித்தம் அவ வந்து வேதனைக்கு மத்தியில தன்னை தனிமையான ஒரு வனாந்திர மண்ணில் அவ வனாந்தரமான பாதையில அவ போய் கொண்டிருக்கிறார். போய் கொண்டிருக்கும் பொழுது அவருடைய வேதனை, அவருடைய நெருக்கம், அவருடைய மன வந்து அவ்வளவு தூரம் மன அழுத்தம், தன் அன்பு, அதாவது வந்து நம்மளை நேசித்தவர்கள், நம்மளை வந்து வேலை வாங்கி பயன்படுத்தி கொண்டவங்க, நம்மளுக்கு வந்து உதவியா இருந்தவங்க கைவிட்ட நிலைமை, துரத்தி விட்ட நிலைமை, இவ தன்னந்தனிமையாக அழுதுகிட்டு வேதனையோட போய்கிட்டு இருக்கிறான். அந்த நேரத்தில் ஆண்டவர் அவளை சந்திக்கிறாரு. சந்திச்சு இப்ப போறது வந்து இப்ப நினைச்சிட்டு போகலாம், என்னை எல்லாரும் துரத்தி விட்டாங்களே, என்னை அடிச்சு துரத்தி விட்டாங்களே, என்னை வந்து நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்களே, என்னை வேதனைப்படுத்தி விட்டுட்டாங்களே, என் வந்து என்னை இனி யாருதான் என்னை ஆதரிப்பா, நான் எங்கே போவேன், என்னோட நிலைமை எப்படி இருக்கும்னு சொல்லி இவ வந்து வேதனையோட கடந்து போறான். ஆனா ஆண்டவர் அவளை பார்க்கிறார். ஆண்டவரை பார்த்து அந்த இடத்துல இறங்கி போயிட்டு அவளோட அன்பா பேசுறாரு. பேசி பேசி தூதனானவர் அந்த இடத்துல இறங்கி அவளோட அன்பா பேசி திரும்பவும் அவளை வந்து தன்னுடைய வீட்டுக்கு போகும்படி ஆண்டவர் அங்கே அனுப்பி விடுறாரு. பாருங்க, அப்ப இந்த இடத்துல பார்க்கும் பொழுது அவளுக்கே ஒரு ஆச்சரியம். ஏன் இப்ப யாரும் இல்லாம தன்னை தனிமையாக கடந்து வர்றான், யாரும் பார்க்கலேன்னு சொல்லி வேதனையோட கடந்து வர்றான். இவளோட வேதனையை ஆண்டவர் பார்த்தார். இவன் வந்து நல்ல காரியங்களை செய்தா, தன்னுடைய எஜமான் வீட்டுல வந்து நல்லா உழைச்சா, அவன் வந்து அவனுடைய எஜமாட்டிக்கு நல்லா உழைச்சா, பார்த்தா, நல்ல காரியங்கள் எல்லாம் செய்தா, நல்லா அன்பா இருந்தா, அதெல்லாம் வந்து என்னை வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு என்னை துரத்தி விட்டாங்களேன்னு சொல்லி வேதனையோட வர்றான். இதே போல இதை பார்க்குற நீங்க கூட வந்து இதை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க அநேக பேருக்கு நன்மைகளை செய்திருக்கலாம், நல்ல காரியங்களை செய்திருக்கலாம், நல்ல உதவிகளை செய்திருக்கலாம், நல்லா உழைச்சிருக்கலாம். ஆனா உங்களை யாரும் பார்க்கல. ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறாரு, பார்த்து கொண்டிருக்கிறாரு. சங்கீதக்காரன் விதமா ஒரு வார்த்தை இந்த நம்ம வாசிக்கிறோம். சங்கீதம் 31ல சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறேன், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் பாருங்க, நான் முன்புறத்திலும் பிறப்புறத்திலும் நீர் என்னை நெருங்கி உமது கரத்தை மேல் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நான் வானத்துக்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறேன், நான் பாதாளத்தில் படுக்கப்பட்டாலும் நீர் அங்கே இருக்கிறேன். நல்லா சொல்லப்பட்டிருக்கு. நான் உட்கார்ந்தாலும் நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறேன். இப்படிலாம் வசனம் சொல்லப்பட்டிருக்குது.
சங்கீதம் 130 39ல சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. ஒருத்தர் அதாவது அவரோட பிள்ளைங்களை அவர் பார்த்து கொண்டிருப்பார். யார் என்ன செய்தாலும் சரி, நான் யார் நல்ல காரியம் செய்யறாங்களா, கெட்ட காரியம் செய்யறாங்களா, நன்மை செய்யறாங்களா, அவர்கள் தீமை செய்யறாங்களா, அவங்கிறதெல்லாம் ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கார். இதே போல நீங்க வந்து ஆண்டோட பிள்ளைகளாகி இருக்கிற நீங்க மற்றவர்களுக்காக உழைச்சிருக்கலாம், உதவி செய்திருக்கலாம், மற்றவர்கள் தாங்கி இருக்கலாம், நன்மை செய்திருக்கலாம். ஆனா வந்து உங்களுடைய நன்மைகள் வந்து எடுபட்டு உங்களை மறந்து உங்களை துரத்தி கூட விடலாம், உங்களை நினைக்காம கூட போகலாம். ஆனா ஏசப்பா உங்களை பார்த்து கொண்டிருக்காரு. இங்க நம்ம மற்றவர்களுக்காக செய்யற நல்ல காரியத்தை ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்காரு. நீங்க மற்றவர்களுக்காக எந்த அளவுல நல்ல காரியங்களை செய்யறியா, அவங்க வந்து உங்களை மறந்து போயிருக்கலாம். ஆனா ஆண்டோட பார்வையில இருக்கு, ஆண்டவர் உங்களை பார்த்து கொண்டிருக்காரு. உங்களை ஆசீர்வதிக்க தான் அவர் விரும்புவாரு. நீங்க வந்து மற்றவர்களுக்காக உழைச்ச, மற்றவர்களுக்காக நன்மை செய்து ஆண்டவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறாரேன்னு சொல்லி அந்த பார்வையோட அந்த எண்ணத்தோட நீங்க ஆண்டவருக்கு பயந்து செய்யற ஒவ்வொரு காரியத்துக்கும், நீங்க ஆண்டவருக்கு பயந்து செய்யற ஒவ்வொரு ஊழியத்துக்கும், ஒவ்வொரு நன்மைக்கும் ஏசப்பா உங்களை பார்த்து கொண்டே இருக்கார், உங்களை ஆசீர்வதிப்பார். அதுக்கேற்ற பலன் ஆண்டவர் உங்களுக்கு சீக்கிரத்துல கட்டளிடுவார். இந்த நாளில் கட்டளிடுவார். இந்த வருஷத்து முடிவுக்குள்ள அந்த அற்புதத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். நீங்க செய்த நன்மைகளுக்கு ஏற்ற நன்மை ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே நீங்க தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எத்தனை பேர் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே இன்னாருக்கு இன்னாருக்கெல்லாம் நான் இவ்வளவு தூரம் நன்மை செய்தேன், இவ்வளவு தூரம் நான் அவர்களுக்காக உழைச்சேன், பாடுபட்டேன், இப்படி என்னை மறந்து விட்டார்களே, என்னை புறக்கணிக்கிறார்களே, என்னை அப்புறப்படுத்துறார்களேன்னு சொல்லலாம் ஆண்டவரை வேதனைப்படுத்தி ஆண்டவரை கலங்கி நிற்கிறார்கள் அப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு நீர் உதவி செய்யுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே உங்க பிள்ளைகளை எத்தனையோ பேருக்கா உழைச்ச அந்த நன்மை செய்ததெல்லாம் நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர்களப்பா. ஏசப்பா, அதுக்கு ஏற்ற பலனை ஆண்டவரே ஆசீர்வதிங்கள். ஆண்டவரே உங்க பிள்ளைகளை கட்டளையிடுங்க, நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. நீர் லாபத்தை நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர்களப்பா. லாபத்தை ஆண்டவரை மனுஷன் ஆண்டவர் நடந்தாலும் உட்கார்ந்தாலும் எழுப்பினாலும் படுத்தாலும் ஆண்டவரே அவன் எங்கே போய் படுக்கிறாங்கிறதெல்லாம் நீர் பார்த்து கொண்டிருக்கிற தேவன் அப்பா. உம்முடைய ஆண்டவரே அப்பா, உம்முடைய பார்வைக்கு ஆண்டவரே உம்முடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. லாபத்தை நீர் பார்க்கிற தேவன் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நன்மை செய்கிறவர்கள் நன்மை செய்கிறவராகவும், தீமை செய்கிறவர்கள் தீமை செய்கிறவர்களாகவும், தீமை செய்கிற தேவனாகவும் இருக்கிறீங்க தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உங்க பிள்ளை நன்மை செய்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீ நன்மையை அளித்த ஆண்டவர் உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த நாள் ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். பிறந்த நாளை சந்திக்கிறவர்கள் தேவன் ஆசீர்வதிங்கப்பா. திருமண நாளை சந்திக்கிறவர்கள் தேவன் ஆசீர்வதிங்கப்பா. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம். விவசாயிகள் ஆண்டவரை விவசாயிகள் ஆண்டவரை பாதிக்கப்பட்ட நிலைமையில இருக்கிற தகப்பனே, விவசாயிகள் பாதிக்கப்படாதபடி நீங்க உதவி செய்யுங்க ஏசாப்பா. மழையிலே ஆண்டவரை சேத்திலே பாடுபட்டு கண்ணீர் வடிச்சு கொண்டு கலங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்பா. தன்னோட பொருள்களாம் நஷ்டமாய் போயிருச்சேன்னு சொல்லி ஆண்டவரை வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்பா. தெய்வமே நீங்க உதவி செய்யுங்க, மனம் இறங்குங்க தகப்பனே. ஏசப்பா தோத்திரம், தோத்திரம். எல்லாரும் இந்த நாளில் ஆறுதல் படுத்தி ஆண்டவர் எல்லாவற்றையும் நீர் பார்த்து கொண்டிருக்கிற தேவன் அப்பா, ஒவ்வொருத்தருடைய கஷ்டத்தை நீர் பார்க்கிற தேவன் அப்பா, நீர் ஆசீர்வதிங்க. எல்லாரும் தைரியப்படுத்தும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.